சாப்பாடு வந்து என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கு வந்து ஜெர்மனில் இருக்கிற அம்மா ஒரு ஆள் பார்சல் சொல்லியிருந்தவா, அவளுக்கு தான் நாங்கள் இன்றைக்கு பார்சல் போட போக போகிறோம். வாங்கோ நாங்கள் என்ன பொருள்கள்னு பார்ப்போம். ஒடியல் மா பாருங்கோ, ரெண்டு கிலோ சாரி ஒரு கிலோ சொல்லியிருந்தவ ஒடியல் மா. இது பச்சை ஒடியல் மா, இது புழுக்கொடியல் மா பார்த்தீங்களா, இதுவும் ஒரு கிலோ. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தியத்தூள் அதுவும் வந்து ஒரு கிலோ. இது வந்து எங்களுடைய கோப்பித்தூள் பார்த்தீங்களா அரை கிலோ. இது வந்து பனங்குட்டா அதுவும் ஒரு கிலோ சொல்லியிருந்தவ. மற்றது வந்து தட்டை வடை பார்த்தீங்களா, தட்டை வடையும் செய்து வச்சாச்சு ஒரு கிலோ. மஞ்சள் கடலை அதுவும் ஒரு கிலோ. தூள் வந்து கறித்தூள் வந்து ரெண்டு கிலோ. இந்த சிப்பி ஒயிட்ஸ் வந்து இந்த மூன்றோ நாலு பேக்கெட் சொல்லியிருந்தவ. இங்கே வந்து இனிப்பு ஒயிட்ஸ் இந்த தெரியுது உங்களுக்கு, இனிப்பு பலகாரம்னு சொல்லலாம். மிக்சர் வந்து அதுவும் ஒரு கிலோ. இந்த பகோடா வந்து அதுவும் ஒரு கிலோ. இந்த வடகம் வந்து இவ்வளவுதான் இன்றைக்கு கிடந்ததை நாங்கள் இவ்வளவுதான் இருக்கும் என்று சொல்லி அம்மான்னு சொல்லி பேக் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ வந்து இவ்வளவு நாங்கள் அந்த அம்மாவுக்கு அனுப்ப போக போகிறோம், பார்சல் அனுப்ப போக போகிறோம். ஓகே, நாங்கள் அனுப்ப போவோம். இப்போ வாங்க நாங்கள் சாப்பாடை பார்ப்போம் என்னண்டு. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்க வேணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து நாங்கள் மாமரத்துக்கு கீழே தான் இன்றைக்கு வந்து என்ன சாப்பாடு செய்ய போறோம்னு பார்க்க போறீங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப் தான் இன்றைக்கு வைக்க போகிறேன். நல்ல மரக்கறி சூப் தான் வைக்க போகிறேன். கண்டிப்பாக இதை பாருங்க. உண்மையாக இதெல்லாம் தடிமன் காய்ச்சல்கள் இப்போ தஞ்சக்கடை இருக்கிறேன்னு சொன்னால் இந்த சூப்பை குடிச்சிங்கன்னு சொன்னால் உண்மையாக ஒரு நல்ல ஹெல்த்தி. இதை விட நீங்கள் நான் வந்து மிளகறி சூப் மச்ச சூப்பும் நீங்கள் வச்சுக்கொள்ளலாம். ஆனால் நான் மச்ச சூப்பும் போடுவேன், வித்தியாசம் வித்தியாசமாக உங்களுக்கு சூப் போட்டு கொண்டிருப்பேன். ஓகே, இன்றைக்கு இந்த சூப்பை வச்சுக்கொள்ளுவோம். ஓகே, நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி யாராவது எங்களோட வீடியோ இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட இந்த பெல் பட்டனை ஒருக்கா கிளிக் பண்ணுங்க. எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க நாங்கள் சூப்புகளுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை கடலை பாருங்கோ. நான் வந்து இங்கே ஊற வச்சு நல்லா அவிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ டின்னிலையும் இருக்குது, இவ்வளவு எடுத்துருக்கிறேன். உங்கள் நீங்கள் எவ்வளோ சூப்பு வைக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. நான் இவ்வளோ எடுத்துருக்கேன். ஆனால் நான் அளவு சொல்ல இல்லை. இந்த கேரட்டும் இந்த மாதிரிக்கு கட் பண்ணி வச்சிருக்கேன்னு பாருங்கோ. நான் இது வந்து முக்கால் கேரட் எடுத்துருக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் போஞ்சிக்காய் பார்த்தீங்களா, போஞ்சிக்காய் எப்படி கட் பண்ணி வச்சுக்கேன். சூப்புக்கு இப்படி தான் கட் பண்ண வேணும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சோளம்மா, சோளம்மா வந்து இந்த கரண்டியால் ரெண்டு கரண்டி எடுத்துருக்கிறேன். இது வந்து இந்த சூப்பை வந்து தடிக்க பண்ணுறதுக்கு தான். மற்றது வந்து இங்கால தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன் வேணும் எங்களுக்கு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளி, மிளகு. மிளகு வந்து நாங்கள் தூளாகவும் போட்டுக்கொள்ளலாம், பொடி செய்தும் போட்டுக்கொள்ளலாம். இது வந்து நான் உள்ளியோட சேர்த்து இடிச்சு தான் போட போகிறேன். லீக்ஸ் வந்து நீங்கள் விரும்பினா போடுங்க. நான் வந்து கொஞ்சமாக அங்கே எங்கே தெரிகிறதுக்காக போட போகிறேன். வெங்காயம் வந்து பாதி தான் எடுத்துருக்கிறேன். பார்த்தீங்களா, பெரிய பம்பா வெங்காயத்தில் பாதி எடுத்துருக்கிறேன். தேசிப்பழம் வந்து எங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோத்துக்கு விட்டுக்கொள்ளுவோம், பாதியோ முழுசோ விட்டுக்கொள்ளுவோம். தேவையான அளவு உப்பு, இவ்வளவு தான். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆ மற்றது வந்து பட்டர் பட்டர் போட போகிறேன். இப்போ வந்து நாங்கள் சட்டி வச்சுட்டோம். அடுப்பு ஒன் ஒன் பண்ணிக்கொள்கிறேன். அதில் வந்து இப்போ பட்டர் போட்டுக்கொள்ள போகிறேன். உங்கள்கிட்ட என்ன பட்டர் இருக்கோ நீங்கள் அந்த பட்டரை போட்டுக்கொள்ளுங்க. நான் வந்து பாருங்க இந்த பட்டர் எடுத்துருக்குறேன். ஓகே பாருங்க, பட்டர் வந்து உருகுது. இப்போ வந்து பட்டர் இருக்குல்ல, இப்போ வந்து பாருங்க பட்டர் உருகிட்டுது. இப்போ வந்து வெங்காயத்தை போட்டுக்கொள்கிறேன். இந்த வெங்காயம் வேகிற கிடையில நான் இங்கால இது மறந்துட்டு நான் அதை உள்ளியே இடிச்சு கொள்வோம். இங்கால வாங்கோ பாருங்க, மிளகு போட்டுக்கொள்கிறேன். மிளகை வந்து வடிவாக இடிச்சு கொள்ளுவோம். சூப்புக்கு வந்து கொஞ்சம் பொடியாக இடித்தா தான் எங்களுக்கு அதோட சேரும். அதனால கொஞ்சம் தூளாக இடிச்சு கொள்வோம் மிளகை. பாருங்க, மிளகு சீரகம் இப்படியே வச்சு போடலாம். நான் வந்து அதோட சேர்த்து முடிக்கலாம். இல்லைன்னு சொன்னால் இதை கடைசியாகவும் போட்டு கொள்ளலாம், அதுவும் கூட விருப்பம். இப்போ வந்து நான் ஜோசிச்சுட்டேன் என்னன்னு சொன்னால் இதை புறும்பா மிளகு சீரகத்தை எடுத்து வச்சுட்டு கடைசியாக போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து இதுக்குள்ள ரக்கி கொள்றேன். ரக்கியாச்சு. இப்போ வந்து நாங்கள் உள்ளியை முதல் போட்டு வதக்குவோம். பாருங்க, உள்ளி வந்து இப்படி அரை நெருவலாக இருந்தால் சரி. இப்போ வந்து அந்த வேகிற வெங்காயத்துக்குள்ளே இந்த உள்ளியையும் போட்டுக்கொள்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெங்காயத்துக்குள்ளே உள்ளியை போட்டுக்கொள்ளுவோம். மிளகு சீரகத்தை கடைசியாக போட்டுக்கொள்வோம். என்னென்னு சொன்னால் பிறகு வாசமும் இருக்காது, அதனால கடைசியாக போட்டுக்கொள்வோம். இப்போ வந்து இதை ரெண்டையும் வதக்கி கொள்ளுவோம். இதுக்குள்ளே வந்து இப்போ போஞ்சியை போட்டுக்கொள்கிறேன். போஞ்சிக்குள்ளே கரட்டை போடுறேன். அதோட வந்து பச்சை கடலை போடுறேன்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பட்டரில் கொஞ்சம் வதங்கினதுக்கு பிறகு நாங்கள் தண்ணி விட்டு அவிய வைக்க வேணும். இப்போ வந்து பார்த்தா உங்களுக்கு விளங்கும். அதுக்குள்ளேயே இதை போட்டு லீக்ஸை போட்டுக்கொள்கிறேன். அங்கே எங்கே தெரிகிறதுக்காக கொஞ்சமாக போட்டுக்கொள்ளுங்க. இப்போ வந்து இதை அவியறதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கொள்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணியை விட்டுக்கொள்ளுங்க. எனக்கு இது போதுமான அளவில் இருக்குது. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டுக்கொள்கிறேன். உப்பு நீங்கள் உங்களோட சூப்புக்கு ஏற்ற அளவுக்கு போடுங்க. இப்போ என்ன தேவைன்னு சொன்னால் பார்த்து போட்டுக்கொள்ளலாம். இப்போ வந்து இது நல்லா அவிய வேணும். இப்போ இதை மூடி விடுவோம். அடுத்ததாக வந்து நாங்கள் இந்த சோழன் மா எடுத்து வச்சுக்கோம் தானே, இந்த கரண்டியால் ரெண்டு கரண்டி, அதுக்குள்ள தண்ணி ஊற்றி இதை வடிவாக கலந்து வைப்போம். என்னென்னு சொன்னால் எங்களுக்கு அதை அவிஞ்ச கையோட இதை நாங்கள் விடுற மாதிரிக்கு இதை கலந்து வடிவாக வச்சுடுவோம். கொஞ்சம் வடிவாக கரைச்சி எடுக்க வேணும், கட்டி இல்லாமல். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரிக்கு கலந்தா காணும். இப்போ இதை நாங்கள் தண்ணி காணாட்டா நாங்கள் தண்ணியை விட்டு கொள்ளலாம். ஆனால் இந்த கட்டி இல்லாமல் வடிவாக கலந்து எடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இந்த சூப்பை வந்து தடிக்கிறதுக்காக விடுறது. இன்னும் ஒன்று விட்டிங்கன்னா தான் இந்த சூப்பு வந்து நல்ல டேஸ்ட்டு எங்களுக்கு தரும். இந்த சோழன் மா வந்து ஒரு கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக வர்றதுக்காக நாங்கள் இந்த சூப்புக்குள்ளே இதை விடுறதுக்காக தான் இதை கரைச்சி எடுக்கிறோம். அது வந்து கிணக்க விடக்கூடாது, அது வந்து களியாக்கி போடும். கொஞ்சமாக எடுத்து நாங்கள் இதை கரைச்சி வச்சுட்டு அப்படியே அந்த சோளம் மாவை அதுக்குள்ளேயே கொட்டக்கூடாது, கட்டி பட்டுடும். இப்படி கரைச்சிட்டு தான் அதுக்குள்ளே ஊற்றணும். இப்போ வந்து எங்களுக்கு இது வந்து ரெடி ஆயிட்டுது. இப்போ வந்து நாங்கள் இந்த மரக்கறி ஒருக்கா திறந்து பார்ப்போம். இப்போ தான் வச்சேன் நான், இருந்தாலும் ஒருக்கா திறந்து பார்த்துடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா அவிஞ்சு ஒன்று இருக்குது பாருங்கோ, சூப்பராக அவியுது. இதுக்குள்ள அவியக்கூடிய பொருள் வந்து எங்களுக்கு இது என்னது போஞ்சிக்காய். போஞ்சிக்காய் அவிஞ்சா எங்களுக்கு சரி. இப்போ வந்து நாங்கள் திருப்பவும் மூடி விடுவோம். அவியட்டுக்கும் அவிஞ்சதுக்கு அப்புறம் நாங்கள் எங்களுக்கு முடிஞ்சிடும். அவிஞ்சா எங்களுக்கு சூப் வச்சு முடிஞ்சதுக்கு இது சரி. என்ன சொன்னால் இதை விட்டு விட்டோம்னா சரி. அவிஞ்சாக்கு அப்புறம் பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் ஒருக்கா பாப்போம் அவிஞ்சிட்டு கொண்டு பாருங்க, சூப்பர் பாப்போம்.
நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு நல்லா அவிஞ்சிட்டுது. நாங்கள் சின்ன சின்ன போஞ்சியை வெட்டினதால நல்லா அவிஞ்சிட்டுது. கடலை எல்லாம் அவிஞ்ச கடலை தானே. இப்போ எங்களுக்கு போஞ்சி அவிஞ்சா சரி முக்கியமாக. ஓகே, எங்களுக்கு கர எல்லாம் கரெக்ட் எல்லாம் அவிஞ்சிட்டுது. இப்போ வந்து நாங்கள் இந்த கரைச்சி வச்ச சோளமாக இருக்குதானே, அதை திருப்பி இருக்கா கிளக்கிடுவோம். கொஞ்சம் கட்டியாக வந்தால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு கொள்ளுங்க. ஊற்றிட்டு இப்போ நாங்கள் இதை திருப்பி ஒன்றில் வடிச்சிடுவோம். இது வந்து சோளம் மாவில் ஒன்றும் இருக்காது, இருந்தாலும் நாங்கள் ஒருக்கா வடிச்செடுப்போம். வடிச்செடுத்த பிறகு இப்போ இதை வந்து இதுக்குள்ள ஊற்றிடுவோம். பார்த்தீங்களா? இப்போ வந்து இது வந்து திருப்பி கொதிக்க வேணும். இந்த இடையில நாங்கள் இந்த சூப்பாக வேணுமென்று சொன்னால் இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றலாம். இப்போ வந்து நாங்கள் தண்ணியை விட்டுடுவோம் கொஞ்சம். ஏன்னு சொன்னால் எங்களுக்கு டக்குன்னு அந்த மரக்கறியெல்லாம் அவிஞ்சதோட வத்திட்டுது. அப்போ எங்களுக்கு சூப்பாக வேணுமென்றதுக்காக நாங்கள் தண்ணியை கூட விட்டுட்டோம். இதுவும் வந்து ஒருக்கா கொதிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா எங்களுக்கு கொதி வந்துடுது பாருங்க. நான் திருப்பி வந்து வத்த விட வேண்டாம், எங்களுக்கு சூப்பு பதமாக நாங்கள் எடுத்துடணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல எங்களுக்கு நல்ல சோக்கான சூப்பாக வந்துடுது பார்த்தீங்களா? இப்போ இந்த கட்டு வச்சு நாங்கள் மிளகா போட்டுக்கொள்வோம். நான் வந்து சீரக சீரகம்னு சொல்லி கதை கேட்கல, கறிகளுக்கு போட்டு கதை கேட்கல வாயில் வந்துடுது. சீரகம் இல்லை, தனி மிளகு. இப்போ இடிச்செடுத்தேன் தானே, அந்த மிளகாய் இப்படி போட்டுடுறேன். இது வந்து போடுறது. இப்போ வந்து நாங்கள் அடுப்பை நிப்பாட்டி கொள்ளுவோம். நிப்பாட்டிட்டு இதை வடிவாக கலந்து விடுவோம். இது வந்து எங்களுக்கு அந்த ஒரு டேஸ்ட் படுத்தும். இப்போ நாங்கள் இதுக்குள்ள உரைப்பொண்ணும் போட இல்லை தானே, அதனால இந்த மிளகு தான் எங்களுக்கு இந்த சூப்புடைய டேஸ்ட்டை படுத்தி தரும். அதனால் நாங்கள் மிளகு போட்டுட்டோம். இப்போ வந்து இதுக்கு வந்து நாங்கள் தேசி புளி விட்டு விடுவோம். பார்த்தீங்களா? இந்த சூப்பு சூப்பரான பதத்தில் இருக்குது எங்களுக்கு. இப்போ வந்து நாங்கள் பாதி தேசி புளியமை புளிஞ்சு விடுவோம். எங்களுக்கு பாதியே காணும். பார்த்தீங்களா எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லி. ஓகே, எங்களுக்கு பாதி காணும். இப்போ வந்து இதை நல்லபடியாக வடித்து விட்டுக்கொள்ளுவோம். ஓகே, இப்போ வந்து தேசி புளி விட்டாச்சு. ஓகே, இப்போ எங்களுக்கு வந்து சூப்பு ரெடி ஆயிட்டுது. இதை வந்து வடிவாக கலந்து விட்டோம்னா எங்களுக்கு சரி. இப்போ வந்து உப்பெல்லாம் நீங்கள் இடையில பார்த்து கொள்ளலாம். எல்லாம் மரக்கறி அவிஞ்சு நாங்கள் அந்த சோழன் மாவடைக்குள்ள நீங்கள் உப்பு பார்த்து கொள்ளலாம். நான் வந்து உப்பெல்லாம் பார்த்துட்டேன், எனக்கு நல்லா கணக்காக இருக்குது. இப்போ வந்து ஒருக்கா டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஒருக்கா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நாங்கள் கிளாஸில் பார்த்து கொள்ளுவோம்.
சரியா சுடுவுது. அதனால இந்த கரண்டி வந்து நான் ஏற்கனவே இது இதை நின்னா என்னது சோழன்மா கலந்தனா அதில் இப்போ வந்து கொஞ்சம் சூப்பை இதில் இப்போ எடுத்து இதில் விட்டுட்டு குடிச்சு பார்க்க போகிறேன். பாப்போம். சூப்பராக இது டேஸ்ட் படுத்துறது தான் விட்டேன் நான். திருப்ப நாங்கள் வச்சுட்டு இப்போ இதுக்குள்ள வந்து பார்த்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். இது வந்து நல்ல ஒரு கண்ணாடி கோப்பை கொண்டாங்க. சரியா சுடுவுது, உங்களுக்கே பார்த்தா விளங்கும். பார்த்தீங்களா எப்படி அழகா இருக்குண்டு பார்த்தீங்களா? இப்போ வந்து நான் அவரை கூப்பிட போறேன், எப்படி இருக்குன்னு சொல்லி கே கேட்போம். சூப்பரான சூப் எங்களுக்கு ரெடி ஆயிட்டுது. இப்போ வந்து நாங்கள் அவரையும் கூப்பிட்டு எப்படி இருக்குன்னு கேட்போம் குடிச்சு. இப்போ வந்து நாங்கள் இவருக்கு கூப்பிட்டு கொடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. நான் ஏற்கனவே குடிச்சு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். இருந்தாலும் சுடுவது குடிச்சு சரியா சுடுவது. ஆனால் உண்மையா நல்ல சூப்பு தானே. நீங்க சொல்லுங்க, கருத்தை சொல்லுங்க.
உண்மையா நீங்கள் எந்த மனசாரா சொல்கிறேன், நான் இன்றைக்கு தான் இந்த மரக்கறி சூப் குடிக்கிறேன். சரிதானே? இவ்வளோ காலத்திலே நான் இன்றைக்கு தான் இந்த மரக்கறி சூப் குடிக்கிறேன்.
ஆனா என்ன டேஸ்ட்னு சொல்லுங்க.
சூப்பர் டேஸ்டாக இருக்கு. நான் அந்த மாதிரி டேஸ்டாக இருக்கு. நல்ல மிளகு, தேசி புளி, மரக்கறி இந்த சுவையெல்லாம் சேர்த்து நான் வாழ்க்கையில் ஃபர்ஸ்ட் டைம் குடிக்கிறேன். நல்ல டொப்பாக இருக்கும்.
இதே மாதிரி செஞ்சு குடிக்க சொல்லுங்க எல்லாருமே. நான் அப்படி
இதே மாதிரி உண்மையாக செய்து குடிங்க. நான் இப்போ வந்து சொல்கிறேன், இதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் அன்றைக்கு சூப்பு குடிக்கிறேன். மணியாக இருக்கு,
உண்மையா சூப்பரா இங்க கொண்டு உங்களுக்கு வீடியோல திருப்பி காட்டுவோம்.
சூப்பர்.
இந்த நிப்பாட்டி இப்போ இப்போ அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆயிட்டுது, இருந்தாலும் சுடுகுது. இந்த பாருங்க, இந்த தடிப்பை பார்த்தீங்களோ, சூப்பரா இருக்கு. உண்மையா நல்ல டேஸ்டா இருக்கு. இந்த கடலையில எல்லாம் கடிபட சும்மா எல்லாமே இருக்கிற சத்துள்ள இதுதானே நல்லா. இப்ப தென்பாகணும்னா டக்குனு இதை குடிக்கணுமே, குடிச்சு விட்டா சரி.
யாரும் வருத்தம் வந்து காய்ச்சல் வந்து இயலாத ஆட்கள், காய்ச்சல் குணமான ஆட்கள், சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் சாப்பிடாத பிள்ளைகளுக்கு கொஞ்சம் தண்ணி பதம் வச்சுட்டு அந்த தண்ணியை கொடுத்தாலே நல்ல சத்தா
ஓ இந்த மிளகறி உண்மையா இந்த தண்ணியிலேயே இந்த இதெல்லாம் ரங்கிட்டு, இதுல இருக்கிற சத்தெல்லாம் இந்த தண்ணியிலேயே ரங்கிட்டுது. அப்ப சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இதை நீங்க தண்ணியா இதுலயே கொடுக்கலாம். இதுக்குள்ள வந்து நாங்க இந்த பால்களோ ஒன்றும் விட இல்லை. உண்மையா நல்ல ஒரு டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா நீங்களும் செய்து குடிச்சு பாருங்க. குடிச்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. குடிக்காட்டாலும் கமெண்ட்ல சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. ஏதாச்சும் இதெல்லாம் நீங்க சொல்லுங்க. ஓகே, உண்மையா சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கும்.
இவர் அதுக்கு தான் நான் கூப்பிட்டேன். என்னன்னு சொன்னா அவர் தான் உண்மையா இன்றைக்கு சொன்னவர் சூப்பை வைப்போம் சூப்பை வைப்போம்னு சொல்லி எனக்கு குடிக்கணும் மாதிரி இருக்காம தான் இன்றைக்கு டக்குன்னு சூப்பில் வாங்கினாங்க. ஓகே, கண்டிப்பா நீங்களும் இதை பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.